பாத்திரம் வாங்கிட்டு வாங்க, சாம்பார் கொடுக்கும்.
అంతే అంటావా? సాంబార్.
நம சிவாய பாட்டி, இந்தாங்க.
மோர் எது கொடுக்குங்க?
கேட்டாங்கன்னா கொடுங்க, ஃபுல் பண்ணி கொடுங்கம்மா சாம்பார். ஆ சாம்பார் பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக கொடுத்துருங்க, ஃபுல்லாக கொடுத்துருங்க. ஆ ஃபுல்லாக கொடுத்துருங்க.
சரி, மோர் மட்டும்.
பாட்டி போன மாதம் வந்தாங்களே சென்னையிலேருந்து.
நீங்கள் சிவராத்திரி அதுவும் சிவனடியாருக்கு ஆசீர்வாதம் வாங்குறது தெரியும்.
பாட்டி மோர் வேணுமா? மோர் சரி சரி
ஸ்டிக்கு கேட்குறாங்களா? நீங்களே ஒன்று எடுத்து கொடுங்க.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ரெண்டு பேரும் போதும்.
கொடுங்க கொடுங்க,
சிவராமனையா பற்றி
எடுங்க ஐயா, ஒன்று எடுங்க ஐயா, ஒன்று எடுங்க, கொடுத்துடலாம். போதும், வீடியோ எடுத்தது போதும், கட் பண்ணிக்கலாம். சாம்பார் அது அது சாம்பார், இது ரசம், இது மோர். தனித்தனியாக அது அதுல கரண்டி இருக்கும், போட்டு கொடுங்க.
ரசம் போடலாம், அதுலயே ஊற்றிடலாமா?
ஆமாம் ஆமாம், சாம்பார்.
சாப்பிடுங்க
ஆனா இது கொடுங்க.
ஐயா. ஒரு ஆள் சாதம் போடுங்க. லைன்ல வந்துருங்க ஐயா. அந்த பக்கம் வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ரோடு பக்கம் போகாதீங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க சாமி.
இது
ரோடு பக்கம் வராது. இல்லை, நம்ம சாமியாருங்களுக்கு தான் கொடுப்போம். இன்னைக்கு எல்லாம் சாதங்கள் வெளியில போயிட்டு இருக்கிறதால இந்த பிளேட்ல தான்.
சரி, ஓகே ஓகே. என்ன அப்புறம் நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது சொல்லியிருக்க லோகேஷ் ஃபேமிலி, அவங்க சிவாகி ஃபேமிலி, அவங்க அம்மா பேரு.
சரி சரி, அவ்வளோதான் சாமி. லைன்ல வாங்க, லைன்ல வாங்க. எல்லாருக்கும் இருக்கு சாப்பாடு.
லைன் லைன் லைன்
லைன்ல வாங்க, வாங்க வாங்க வாங்க, தெரியும் வாங்க.
லைன்ல நிக்கிறேன்.
யார் மனசும் நோகக்கூடாது. வாங்க, லைன்ல வாங்க. சென்டரா ஊத்துங்க ஐயா சாம்பார். ஆ, அவ்வளோதான், அவ்வளோதாங்க. அழகா அந்த மாதிரி கொடுத்துருங்க. கொஞ்சம் எட்ட நின்னுங்க, வயசானவங்க எடுத்துட்டு போறீங்க. இருக்கு ஐயா, ரசம் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க வாங்க. ஐயா சாமி, பேக் மாட்டி இருக்கிறவரு, நீங்க ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? நீங்க ஏன் அப்படி பண்றீங்க? நில்லுங்க ஐயா, சாப்பிட்டு வந்து வாங்கிப்பாங்க. ஆ, அந்த அளவுக்கு வைங்க, சாப்பிட்டு வந்து வாங்கிப்பாங்க. ஆ, அவ்வளோதாங்க ஐயா. வாங்கிக்கோமா, வாங்கிக்கோமா,
எங்க வீட்டுக்காரரும் முடியாது. அது
வாங்கிக்கோமா, வாங்கிக்கோமா.
எல்லா வண்டியிலும் இப்படியே சொல்லி போட்டு அவர்கிட்ட முருகன் வாங்கினேன். எல்லாத்தையும் வாங்கி இந்த வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
முருகன் கிட்ட வாங்கலையே,
அதே சிலர்
அண்ணாமலையார் உன
ஒரு இலையில வாங்கி போய் அது எங்க வீட்டுக்காரர் பொய் நான் சொல்லக்கூடாது சாமியா,
கோவப்படாதீங்க சார். நீங்களாம் கோவப்பட்டா நாங்க என்ன பண்றது
சும்மா இருக்கு.
அதான் கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஐயா?
ரெண்டு வருஷம் முன்னாடி பிடிச்ச போட்டோ இருக்கு.
அப்படியா?
வந்தப்ப இதே சட்டை போட்டு
அதே நிறைய பேரு வாங்கி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அனுப்புறாங்க.
அவங்க
அது என்ன பண்றது? நம்ம எதையும் இதெல்லாம் அவர் பாத்துக்குவாரு. நம்ம சேவையை செய்யட்டுமா? நம்ம எப்பயும் சாமியாருங்களுக்கு தான் கொடுக்கறது. இன்னைக்கு வந்து
அம்மா, இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கேன் அம்மா.
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் சாப்பாடு இருக்கு இல்லையா? சரி, யாராவது பசியா இருக்கவங்க சாப்பிட்டோன்னு இன்னைக்கு முடிவு மாத்தியாச்சு.
காய் கொஞ்சம்.
அம்மா லைன்ல நில்லுங்க, நீங்க ஏன் குறுக்க வரீங்க?
கொஞ்சம் மோர் கொஞ்சம் மோர் கொடுமா. இல்ல லைன்ல நில்லுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க. ரோட்ல டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க.
சாமி.
எந்த ஊர்மா நீங்க சொன்னீங்க? தானிப்படியா சொன்னீங்க? பேட்டாவளமா? சரி சரி, போடுங்க போடுங்க ஐயா, அதெல்லாம் ஒண்ணும்
சாமி வேணாம் வேணாம்
ஊத்துங்க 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 ஊத்துங்க.
சாம்பார் வேணாவா? அப்புறம் என்ன வேணும்? ரசம் வாங்கிக்கிறதுக்கு இந்த தனியாக யானை எடுத்தாலும்
சரி, இதுல ஒரு கரண்டி ரசம் கொடுத்துருங்க. இந்த கப்பில் கொடுத்துருங்க, அதில் கொடுத்துருங்க.
குடிங்க. இதுல என்ன ஊற்றா? ரசமா? அது ரசம் வாங்கிக்கணுமா? மோர் ஊத்தாதுல? நைட்டு வரைக்கும் சாமி.
ஆமா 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 இவங்க பொதுமக்கள் கொடுக்குற மேக்ஸிமம் கிலோ பாதி தூய்மையா பண்ணணும்.
ஆ?
இன்னும் கொஞ்சம் அவருக்கு குறுக்கு குறுக்கு வந்தா அவங்க செய்ய முடியாதுங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, கேமரா அம்மா அப்படி வரும்.
ரசம் கொடுங்க. வாங்க, ஃபுல்லா வாங்கிக்கோங்க, வாங்க
இதெல்லாம் வருது. நிறைய சாப்பிடக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமா போதும், வாயில போதும் பாருங்க பாருங்க.
ஆ போதும், அடியார்கள் நிறைய சாப்பிடக்கூடாது.
சாப்பிடுங்க. சாப்பிட்டு திருப்தியா இருங்க. ரசம் ஒரு அரை கரண்டி ஊத்திருமா அதுலயே கலக்கி ஒரு அரை கரண்டி
அடியார் உயிர் இருக்கிறதுக்காகத்தான் சாப்பிடணும். உயிர் இருக்கணும், சாப்பிடக்கூடாது.
ஊத்திருங்க, ஊத்திருங்க, ஊத்திருங்க. இன்னும் ஒரு அரை கரண்டி ஊத்திருங்க, ஊத்துங்க. ஆ, ஒரு அப்பளம் வச்சிருங்க, ஒரு அப்பளம் வச்சு கொடுத்துருங்க.
ஆ போதும் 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 பாப்பா, போதும் சாமி.
சுடுது.
சாப்பிடுங்க. சாம்பார் சாம்பார் கொடுங்க. ஊத்துங்க, ஊத்துங்க, நல்லா அள்ளி ஊத்துங்க. அப்பளம் கொடுங்க, அப்பளம் கொடுங்க. பாக்ஸ் ஃபுல் பண்ணிடுங்க, பக்கெட்டு ஃபுல் பண்ணுங்க. நமஸ்காரம்.
ஏன் இன்னைக்கு சாம்பார் வேணாமா? சரி, ரசம் ஃபுல்லாக வாங்கிக்கோ. என்ன சாமி?
சிவராத்திரி முன்னிட்டு
இல்லை, இன்னைக்கு சாமியாருங்க எல்லாரும் சாப்பாடு இன்னைக்கு நிறைய கிடச்சிருச்சுன்னாங்க. அதனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நின்று எல்லாம் கிரிவலம் போறவங்களுக்கே கொடுத்தாச்சு.
அதான் லேட்டாகும்.
அப்புறம் சாமி சொன்னாரு, உங்க சாப்பாடுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னு.
ஆமாம், நாங்கள் அங்கெல்லாம் எங்கேயும் போகிறது கிடையாது. கேட்டு பாருங்க, மாங்காடு.
ஆ சார்,
எதிரியா கொடுக்கறது
என்ன சாமி? இவங்க பாத்திரம் எல்லாம் வச்சிருப்பாங்க.
சூடா.
சாம்பார் வேணுமா? என்ன வேணும்?
ரசம் கொடுங்க.
இது அதுல ஊத்திடணுமா?
போதுமா யோகேஷ்? அது போதுமா அவருக்கு?
இல்ல, போட சொன்னாரு.
இல்லை, அதை முடிச்சிடும். சென்னையில இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
போதா? இப்ப சாம்பாரும் ரசம் தான்.
என்ன சாமி வேணும்?
சாம்பார் ரசம் ரெண்டு மூணு.
நல்லா கலக்கி ஊத்துங்கம்மா சாம்பார்.
அண்ணா, திருவண்ணாமலை பார்த்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் அடிக்கிறேண்ணே.
அவர் வந்து ஒரு மோர் பிரியர்.
ம் ஆமா, நேற்று நாங்களே குடிச்ச ருசியா இருக்கு.
ஆமா, இது வந்து பேக்கெட் மோர் இல்லைம்மா அது, அதனால ருசியா இருக்கும். நம்ம நேச்சுரலா இது பண்ணி.
ஓம் நம சிவாய, வாழ்க பல்லாண்டு. நன்றி.
சாமி ம் பாருங்க, சாம்பார் சாம்பாருங்களா? நீ சாப்பிட
அது அவங்க கொடுங்க, அவங்க சாப்பிடுங்க. நம்மளுக்கே வேணாம், பரவாயில்ல.
பண்ண அந்த போதுமா?
பசியாரம் போய் சாப்பிடுங்க.
ம், அடுத்து போலாம் ஐயா.
பூரா ஆமாம், இது போயிடுச்சு.
ம் ம் இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் பிஸி.
சேதுபதி நித்தியக்கனி. ஆமாம், நித்தியக்கனி ஒம்பது மணிக்கு கொடுத்தாரு.
அதான் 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 Hundred rupees, half fifty rupees.
ஹண்ட்ரட் ருபீஸ் சாப்பாடு இல்லையே. சாமி இன்னும் கொஞ்சம் சோறு வச்சுங்க. நைட் வரைக்கும் சாப்பிட்டு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நைட் சோறு வராது. ஆ நாங்கள் கையில்
இது மேல வச்சுங்க, இது மேல புடிங்க, இது பிடிங்க, இது பிடிங்க. ஆ, அப்படி பிடிங்க.
அதான் கொண்டாங்க.
ஓகேங்களா?
ம்
Wait, wait, wait. Hot or hot? Can, can, I'm gonna give you, but take care. Wait, I know, I know. Wait, I give you, I give you. Wait. Hot, ah, I said hot.
என்ன சாமி, மோரா ரசம் சாம்பாருங்களா?
அது கொடுக்க போறேன்.
ஓம் நம சிவாய.
குழம்பு அதுலயே ஊத்தணுமா?